போடு என்ற சொல் பல வினைமரபு சொற்களை நம்மளை மறக்க வச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி செய் என்ற சொல்லும் நிறைய வினைமரபு சொற்களை நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா மறக்க வச்சிருக்கு. இப்போ இந்த ஐந்து தொடர்களையும் பாருங்க. இந்த ஐந்து தொடர்களும் நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய தொடர்கள் தான். ஆனா இந்த தொடர்கள்ல செய் என்ற சொல்ல பயன்படுத்தக்கூடிய இடங்கள்ல எவ்வளவு அழகான வினைமரபு சொற்கள் வரும்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப பாருங்க, குயவன் பானை செய்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது, குயவன் பானை வனைந்தான் அப்படின்னு தான் சொல்லணும். மாறன் சிலை செய்தான் இல்ல, மாறன் சிலை வடித்தான். வீரன் போர் செய்தான், வீரன் போர் புரிந்தான். அடுத்து பாருங்க, அம்மா சோறு செய்தார், அம்மா சோறு சமைத்தார். பெரியோர் தொண்டு செய்தனர், பெரியோர் தொண்டு ஆற்றினர். தொண்டு ஆற்றினர், இதை நம்ம சேர்த்தும் எழுதலாம், தொண்டு ஆற்றினர் அப்படின்னு சேர்த்தும் எழுதலாம். மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாதே, மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காதே.